A hi guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சார்பட்டா பரம்பரை ரீக்ரியேஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னா சார்பட்டா பரம்பரை ரீக்ரியேஷனுக்கு திங்ஸ் வாங்க வந்திருக்கோம். நான் வந்து ஆல்ரெடி சேரீ வாங்கிட்டேன் வேறு கடையில், பூவும் வாங்கியாச்சு. இங்கே வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா கயிறு, செயின், பொட்டு, அதுக்கப்புறம் மூக்குத்தி, கம்மல், அப்புறம் கையில் கட்டுறதுக்கு கயிறு, இதெல்லாம் வாங்கியிருக்கோம். வாங்கியாச்சு, ஃபைனலாக வாங்கியாச்சு. அவங்க பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போய் ரெடியாகி அந்த ரீல்ஸுக்கு ஆக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
டேய் எழுடா, நான் ஒருத்தி இருக்கிறேன், ஞாபகம் இருக்கா உனக்கு? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நான் உன் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நீ ஒண்ணும் என்ன கொஞ்சம் கிழிக்க வேணாம். என் கூட மூஞ்சி கொடுத்து பேசு. தினமும் வர்றது தூங்குறது பாசிங் போறது, வர்றது தூங்குறது பாசிங் போறது, இதே நான் ரெண்டு மாசம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த துணி நீ பார்க்கணும் தானே கட்டுறேன், இந்த பூவு பொட்டு எல்லாம். ஆனா நீ ஒன்னத்தையும் பார்க்க மாட்டல. மகன் இன்னைக்கு மட்டும் வெளில போன
மீராண்ணா நீ கிளம்பு, நான் வரேன்.
மனசார சொல்லு, பாக்ஸிங் தான் வேணும்னா என்ன என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீ? நானும் என் மாமா கூட வாழ போறேன்னு ஆசை ஆசையா வந்தேன். என்ன திரும்பி பாக்குறியா நீ?
என்ன
பேசிக்கிற நீ?
எனக்கு போய் சோறு
பசி இருக்குது, போ எடுத்து ஊட்டு. போறான்றல, போ.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.